ராமபிரானால வில்லுண்டப்பட்டு அனுமார் உடைக்கு தண்ணி எடுத்து கொடுத்து அதே சிவபூசை செய்து ஸ்நானம் பண்ணி ஒழிக்கிட்ட இடம் தான் இந்த வில்லூண்டி புனித தீர்த்தம். ஜீவகம் எல்லாம் வந்து இதுல கிரிய செய்திருக்கணும். நெடுந்தோணியில வந்து கிரியை செய்த வேண்டாம் பாருங்களேன். சோறு இல்லைன்னு இருந்தாலும் இதுல சோறு குழந்தைறதுக்கு ஒரு ஆண்டவன் ஒரு ஆளை வச்சிருப்பேன். அதாவது சில அசுமார்த்தங்கள் அம்மா ஆண்டும் சில விட கூப்பிட்டு கேட்கும். ஆனா ஆக்கள் இருக்காய். இது சங்கிலி மன்னர் காலத்துல புனர் புனரமைக்கப்பட்டு கேணி எல்லாம் அமைக்கப்பட்டு.
இதான் அந்த அம்மா சொன்ன கோயில். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் வில்லூன்றியில் வீரகத்தி விநாயகர் ஆலயத்தில். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய தேர் திருவிழா வந்து மிக விசேஷமாக இடம்பெற்றது. நேற்றைய தினம் அந்த அழகான தேருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அடி அடிக்கிறார்கள், அங்க பிரதிஷ்டை, காவடின்னு சொல்லி தேர் திருவிழா வந்து மிக விசேஷமாக இடம்பெற்றது. இன்றைய பார்த்தீங்கன்னா தீர்த்த திருவிழா. இந்த தீர்த்த திருவிழா பற்றிய காணொலியை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் உள்ளே எல்லா பூசைகளும் நிறைவேற்ற பின் ஆலயத்திலிருந்து நிறைகும்பத்தில் நீர் எடுத்துடப்பட்டு புண்ணிய நதியாகிய வில்லூன்றி தீர்த்த கேணியிலே ஊற்றப்படும். அதன் பின் தீர்த்த உற்சவம் நடைபெறும்.
அந்த கோயிலேருந்து அந்த கும்பத்தண்ணி கொண்டு வந்து ஊற்றுனோடனே தீர்த்தம் மரமாயிட்டு பார்க்கலாம்.
மரபுவழி கதை ஒன்று இருக்கிறது. ராமபிரானுடைய வில் ஊன்றப்பட்ட இடமாக இருக்கின்றபடியினால் வில்லூன்றி புனித தீர்த்தக்கேணி என்று ஒரு மரபுவழி கதை எங்களுக்கு இருக்கிறது. இது மூதாதையர்கள் மூலம் எங்களுக்கு மரபுவழியாக கடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது.
டேய் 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 போன டேய் டேய்
வந்து இந்த கடல் வந்து பெருக்கெடுத்தது. பெருக்கெடுக்கல விநாயகர் பெருமான் போய் வில்லூண்டினார். அப்போ அதுல இருந்து தான் வில்லூண்டி பிள்ளையார் என்ற பேர் வந்தது. அப்புறம் அந்த ரெண்டு கொட்டை கடலும் ஆண் கடலும் தந்தது கொந்தளிக்கல வில்லூண்டி தான் பேர். அந்த வில்லூண்டின கூடாது வில்லூண்டி பிள்ளையார் என்று வந்தது. அப்போ அதோட கடல் அமர்ந்துட்டார்.
வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா.
இந்த வில்லூண்டி தீர்த்தது இந்த வரலாறு சொல்லுங்க.
அதாவது ராமையார காலத்திலேயே இந்த வில்லுண்டப்பட்டு ராமபிரானால வில்லுண்டப்பட்டு அனுமார் உடைக்கு தண்ணி எடுத்து கொடுத்து அதே சிவபூசை செய்து ஸ்நானம் பண்ணி ஒழிக்கிட்ட இடம் தான் இந்த வில்லூண்டி புனித தீர்த்தம். இது சங்கிலி மன்னர் காலத்தில் புனர் புனரமைக்கப்பட்டு கேணி எல்லாம் அமைக்கப்பட்டு எத்தனை வருஷங்களுக்கு மேற்பட்ட ஐயாயிரம் வருஷங்களுக்கு உட்பட்டது. அப்படியான ஒரு புனிதமான தீர்த்தம். அதுல சிவபூசை செய்துதான் ராமபிரான் வழிகிட்டவர். சரியா? அந்த புனிதத்தை தான் நாங்கள் இப்ப அவற்றை கிருத்தியங்கள் வார கிருத்தியங்களை இதுல ஆனந்தமாக செய்து கொண்டிருக்கிறோம். என்ன புனித தீர்த்தம் மண்டபடியா செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த இடம் வந்து ஒரு பின்தங்கப்பட்ட கிராமம் மண்டபடியா மக்கள் இதை அனுசரணை நடத்த இல்லை. அந்த புனிதமாக இந்த கோயில் தர்மகர்த்தா தான் வலு கவனமாக பாரவழியில் ஐயா அவர் எல்லாம் நீட்டாக செய்து கொண்டு வர. அதனால அன்றைக்கு பேரும் புகழுமா இருந்து கொண்டிருக்கு வில்லூண்டி. அதுதான் உண்மையான வரலாறு.
இப்பயும் வந்து இங்க வந்து பிதிர்க்கடன்கள் செய்யற வேலை.
ஓ செய்யணும், இப்ப செய்யணும் குறைவு. முந்தன மாதிரி இருக்கிற நிறைய இல்லை, குறைவு குறைவு. வேர்க்கடை நடக்குது. நாளைக்கும் இருக்கு ஒரு வேர்க்கடை.
ஆ ஆ
இந்த ஓட்டிலே ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு ஓடு கூட இருக்கு இருக்கு. ஓ, அதுல நான் பார்த்தேன். அப்ப வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேற்பட்டது. அப்ப இது வந்து ஆதி காலத்து ஒரு இடம். ஏன்னா ஆதி காலத்து தீவகம் எல்லாம் வந்து இதுல கிரிய செய்திருக்கணும். நெடுந்தோணியில வந்து கிரியை செய்த வேண்டாம் பாருங்களேன்.
இதுல முன்சியங்கள் இருந்ததா இல்ல?
இல்ல, கோயில் அங்க பின்னுக்கு இருக்குல்ல இப்ப படம். ஓ, அது பின்னுக்கு கட்டி எல்லாம் படம் வச்சோடி இருக்கு. சிவன் தான், சிவனும் ராமரும். ஓ, பின்னால நேரே நீங்க இருக்க பாருங்க.
கணி பின்னாடி
பார்த்தீங்கன்னா இதான் அந்த அம்மா சொன்ன கோயில். பார்த்தீங்கன்னா இதில் வந்து கூடுதலாக வந்து பிதிர்க்கடன்கள் வந்து செய்கிறது. இப்போ வந்து கீரிமலைக்கு செய்கிறபடியாக இங்கே வந்து பிதிர்க்கடன் செலுத்துறது வந்து குறைவு. இருந்தாலும் இப்பயும் ஒரு இதாக்கள் வாரணம்.
அப்ப கனகாலமா போச்சு, வருமானம் இல்லாதால லிங்கம் வைக்க இல்லை. இப்ப லிங்கம் வைக்கிற காலம் உண்டு. யாரோ ஒரு ஒரு பெரியவன் வருவான். அதை வைக்கிறதுக்கு இவர் இருக்கிற காலத்துல நடக்குதோ இல்ல இவருக்கு இல்லாத காலத்துல நடக்குதோ அதெல்லாம் தெரியாது. ஏனென்றால் அப்படியான நல்ல புனிதமான இடம் ஐயா. நான் இன்றைக்கு முப்பத்தொரு வருஷம் வேலை வேலை செய்து இருக்கிறேன். இந்த புனிதமான இடத்தை பற்றி மற்றவைக்கு தெரியாது. சோறு இல்லைன்னு இருந்தாலும் இதுல சோறு கொண்டு ஒரு ஆண்டவன் ஒரு ஆளை வச்சிருப்பேன். அப்படியான இடம். இனி எனக்கு இந்த அந்த அந்திரடி நடக்கிறதால சில அசமார்த்தங்கள் அம்மாண்டும் சில வேளை கூப்பிட்டு கேட்கும். ஆனா ஆக்கள் இருக்காய். அப்ப நான் இருந்து யோசிக்கிறது சில வேளையில. ஆனபடியா உண்மையான சரித்திரம் பெற்று வரலாறான இடம் இது மக்களுக்கு விளங்குதில்லை. இந்த புனிதத்தை பற்றி எவ்வளவோ வேலை கிடக்க ஐயா. இதுக்கு இந்த கடற்கரைக்கு நாலு படி கட்டி வடிவா கடல்ல இறங்கி அக்கி கரைக்கிற தூக்கி முட்டியோடு எரிஞ்சிட்டு போய் நம்ம மக்கள் இந்த சாம்பலை வடிவா கரைக்கிறேன். ஒரு மனுஷன் பதினாறு செல்வத்தையும் அனுபவிச்சு கடைசியா மாண்டு எரிஞ்சு சாம்பலா வாரான். அந்த சாம்பலை கூட அன்பா கரைக்கிறதுக்கு பிள்ளைகள் இல்லை. இப்ப இதோட நினைச்சு எனக்கு சரியான ரொம்ப கவலை மனதுக்கு. ஆனா நான் என்ன செய்ய முடியும்? ஈசனுடைய திருவருள் எப்படி இருக்கோ அப்படியே நடக்கட்டும்.
அம்மாக்கு எத்தனை வயசு?
எனக்கு எண்பத்தி நாலு வயசு நடக்குது. தேவாரம் திருவாசகத்தை பாடிக்கொண்டு படுத்துருவேன். எனக்கு தேவாரம் திருவாசகம்னா நல்ல விருப்பம். பாடி பாடி கண்ணுறங்கிடுவேன். வெந்து சாமத்திரம் முழிப்பேன். ஒரு நேரம் முழிச்சு பார்க்கறது, சத்தம் கித்தம் கேட்டா பார்ப்பேன். மற்றபடி ஐயா ஒன்றையுமே சிந்திக்காம இறைவனை சிந்திக்க, எல்லாரும் நல்லா வாழ வேணும். இதுதான் என்னுடைய ஒரு அவா. நோய் நொடி ஏற்று வாழ வேணும். சரி, ஓஞ்சா சார்.
நன்றி அம்மா, மிக்க நன்றி.
பார்த்தீங்கன்னா வில்லூன்றி புனித தீர்த்தம் அந்தியேட்டு கிரியை ஒழுங்குகள். வில்லூன்றி புனித தீர்த்தம் கடலில் அஸ்தி கரைத்தலுக்கான கட்டணம் அஞ்சூறு ரூபா கண்டு போட்டிருக்கு. இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் நீராடுறதுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெண்கள் நீராடுறதுக்கும் பெரும்பாலும் இந்த தீர்த்தக்கணிலேயே அரவாசியாக பிடிச்சி விட்டுருக்கு. பாருங்க எவ்வளவு பழமையான மடம்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொப்பராம் போடுற காய போட்டு செஞ்சு வைக்கணும். இல்லை அதில் குளிச்சு போட்டு இந்த குளிச்சா போடுறது. ஆ ஆ ஆ ஆ இது jaffna Bala ஜூட்டி.
அதில் வந்து உப்பு தண்ணியில இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக குளிப்போம்.
ஆ ரைட் ரைட். ஆ இதில் பார்த்தீங்கன்னா சாசாமியில் ஏமாச்சு மோர் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து மோர் நல்லா தான் அடிக்கிற வெயிலுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் கூட போட்டிருக்கு, நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் தண்ணீர் பந்தல் என்ற பேரில் தண்ணீர் பந்தல் அமைச்சு மோரெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.